Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குழந்தை வரம் வேணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கிறவங்களுக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு அந்த கடவுளோட அருள் வந்து நமக்கு கிடச்சிராதா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு, அதே மாதிரி போன வருஷம் நம்ம வந்து இந்த முக்கியமான விஷயத்தை தவற விட்டுட்டோம், இந்த வருஷம் தவற விடவே கூடாது அப்படின்னு இதுக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அப்படிப்பட்ட முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தோட மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஏழு நாள் விரதம். சில பேர் ஆறு நாள் இருப்பாங்க, சில பேர் ஏழு நாள் இருப்பாங்க. அது வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போது நான் வந்து ஷார்ட்டாக சரி கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்காக என்றைக்கு ஆரம்பிக்குது முடியுது அப்படிங்கிறத முன்னறிவிப்பாக நான் ஒரு வீடியோ இப்போ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டியை ஆரம்பித்த நாள்லேருந்து முடிகிற வரைக்கும் ஏழு நாளுமே நம்ம சேனலில் அடுத்தடுத்து இந்த விரதம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா கண்டிப்பாக உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த அடுத்த நாட்களில், அதாவது அடுத்த வாரத்தில் உங்களுக்கு இது சம்மந்தமான அப்டேட்ஸ் டெய்லி ஒரு வீடியோ வந்து வரும். இது வரைக்கும் நான் சஷ்டி விரதம் இருந்ததே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி இருக்கும், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது குழந்தை பாக்கியம் அப்படின்னு வரும்போது நம்ம என்ன தான் ட்ரீட்மெண்ட் போனாலும், என்ன தான் லைஃப் டயட் சேஞ்ச் பண்ணாலும், நிறைய விஷயங்கள் நம்ம செஞ்சாலும் கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கடவுள் அருளும் சேர்ந்து இருந்தால் தான் அது வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகும். இது வந்து எல்லாரையும் நான் சொல்ல மாட்டேன், சில பேருக்கு நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு நம்பிக்கை இருக்காது. ஸோ அப்படி பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அந்த விஷயத்த முழுமையாக நம்புகிறேன். என்ன மாதிரி நிறைய பேர் அதை நம்புவீங்க. நம்ம சேனல்லேயே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம போட்ட சஷ்டி மாத சஷ்டி விரதமாக இருக்கட்டும், இல்லை பங்குனி உத்திரம் அப்படி நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோ போட்டதாக இருக்கட்டும், நிறைய பேர் இது வரைக்கும் இதை பற்றி எனக்கு தெரியவே தெரியாதுக்கா, உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் ஃபாலோ பண்ணேன், நான் வந்து கன்சீவ் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர். ஸோ அந்த வகையில் இந்த வருஷத்துக்கான குழந்தை பாக்கியத்துக்காகவே இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான மகா கந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே தீபாவளிக்கு அப்புறம் தீபாவளியிலேருந்து தொடங்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது அக்டோபர் இருபத்தி இருபதாம் தேதி திங்கட்கிழமை வந்து தீபாவளி. அடுத்து இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமையிலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இடையில ஒரு நாள் கேப் இருக்குது. புதன்கிழமையிலேருந்து இந்த மகா கந்த சஷ்டி விரதம் வந்து ஆரம்பமாகுது. ஏழு நாள் விரதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், ஆறு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், ஏழு நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் எதற்கு. திருப்பியும் நோட் பண்ணிக்கோங்க. மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்குது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது சம்மந்தமான அப்டேட்ஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay friends, bye, thank you.